பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள நீதிமன்ற வளாகம் ஒன்றில் நடந்த குண்டுவெடிப்பில் குறைந்தது பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமாபாத்தில் இன்றைய தினம் தற்கொலை குண்டுதாரியால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது இருபத்தி ஒரு பேர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொல்லப்பட்டவர்களிலும் காயமடைந்தவர்களிலும் பெரும்பாலானோர் சட்டத்தரணிகள் என தெரிய வந்துள்ளது. நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்துக்குள் பொருத்தப்பட்டிருந்த எரிவாயு சிலிண்டரால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்து மறுதினமான இன்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் நடந்த இந்த குண்டுவெடிப்பின் சத்தம் ஆறு கிலோமீட்டர் தூரம் வரையும் கேட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. புலம்பெயர் இலங்கையர்களுக்கும் தேர்தல்களில் வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கான சட்டம் இயற்றப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்று செல்லும் தேர்தல் ஆணையாளருக்கு வழங்கிய பிரியாவிடை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர் இலங்கையருக்கு வாக்குரிமை பெற்றுக் கொடுக்க நாங்கள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக செயற்பட்டோம். ஆனால் நடைமுறைப்படுத்த முடியாமல் போய்விட்டது. இன்று கூட வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பணியாற்றுவோருக்கு வாக்களிக்க முடியாமல் உள்ளது. அவர்களுக்கு அஞ்சல் வாக்களிப்பு வழங்கப்படவில்லை. இவ்வாறு நிறைய பேர் உள்ளனர். அவர்களுக்கு திறந்த வாக்களிப்பு திட்டம் போன்ற சட்டத்திட்டங்கள் இயற்ற வேண்டியுள்ளது. அதை நாங்கள் வாக்குறுதியாக நோக்குகிறோம். அவ்வாறு ஒன்றை செய்வதற்கு நமது நாட்டின் ஜனநாயகம் சக்தி வாய்ந்ததாக உள்ளது என நினைக்கிறேன். இப்போது தேர்தலுக்கு முன்னரே வாக்குகள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. பிரதானமாக சில ஊடகங்கள் செயற்படுகின்றன என்றும் குறிப்பிட்டிருந்தார்.